இமை குற்றம் கண்ணுக்கு தெரியாது. தூசி ஏதாவது பறக்குது, மண்ணு பறக்குது அப்படின்னா அந்த நேரத்துல நம்முடைய கண்ணை மூடணும், இல்லைன்னா கண்ணுக்குள்ளார தூசி போயிரும் அப்படிங்கிறதுக்காக நம்முடைய கையை வச்சுலாம் கண்ணை மூட தேவையே இல்லை. கண்ணுக்கு மேலேதான் இமை இருக்கு. அந்த இமையே பாத்தீங்கன்னா கண்ணை மூடி பத்திரமா பாத்துக்கும், அப்படித்தானே? கண்ணோட வேலை என்ன அப்படின்னா பாக்குறதுதான். ஆனா அப்படிப்பட்ட கண்ணாலேயே கண்ணுக்கு மேலதான் இமை இருக்கு அப்படின்னாலும் அந்த இமையில எதுவும் பிரச்சனை இருக்கா அப்படிங்கிறத பார்க்க முடியாது. ஆனா அதே இது கண்ணுக்கும் கைக்கும் உள்ள தூரமும் கண்ணுக்கும் காலுக்கும் உள்ள தூரம் பாத்தீங்கன்னா கண்ணுக்கும் இமைக்கும் உள்ள தூரத்தை விட அதிகம். ஆனா கை என்ன சிவப்பா இருக்குது, கால்ல அடிபட்டது வலிக்குதே, கால்ல இன்னும் ரத்தம் வருதா என்ன அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் கண்ணால ரொம்ப எளிதில பாத்திர முடியும். தூரம் அதிகம்தான், தூரம் பக்கத்துல இருக்கிறத விட தூரம் அதிகமா இருக்கிறத ரொம்ப தெளிவா பார்க்க முடியும், அப்படித்தானே? அது போலதான் பாத்தீங்கன்னா நாமளும் நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்களோ இல்ல நம்மளுடைய நண்பர்களோ நம்மளுடைய உறவினர்களோ அவங்க கிட்ட இந்த பிரச்சனை இருக்கு, அப்படி செஞ்சிருக்கவே கூடாது, எவ்வளவு தப்பு பத்தியா அப்படின்னு அவங்க மேல உள்ள குறைய நம்ம நல்லா பாத்துக்குவோம். நமக்கு சில நேரம் கோபம் கூட வரும், இதனாலதான் அவகிட்ட பேசவே கூடாதுன்னு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நம்மளுடைய மனசு பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட அதை விட அதிகமான நேரம் பேசிட்டே இருக்குன்னு சொல்லலாம். இன்னைக்கு இப்படி முடிவெடுக்கலாம்னு சொல்லும் போது வேண்டாம் வேண்டாம் இப்படி எடுக்கலாம் அப்படின்னு தோணும். ஆனா நாளைக்கு வந்துட்டு இல்ல இல்ல அப்ப யோசித்தல்ல அதே மாதிரி செய்யலாம்னு தோணும். அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த செய்யறதா இருந்தா கூட நம்முடைய மனசுதான் நம்ம கிட்ட அதிகப்படியா பேசிட்டு இருக்கும், நம்முடைய பக்கத்து வீட்டுக்காரங்களை விட, நம்முடைய உறவினர்களை விட. ஆனாலும் கூட பாத்தீங்க அப்படின்னா அவங்க மேல உள்ள அந்த குற்றத்தை பார்க்க தெரிஞ்ச நமக்கு நம்ம கிட்ட என்ன குற்றம் இருக்கு அப்படிங்கறத பார்க்க முடியாது, பார்க்க தெரியாது இல்லையா? சில நேரம் அப்படித்தானே தெரியாம அவங்க மேல குற்றம்னு சொல்லுவோம். நம்மளை பத்தின புரிதல் நமக்கு இருக்காது, நம்ம மேல தப்பு இருக்கும், நம்மளும் தப்பா யோசிக்கிறவங்களுக்கு தெரியாது இல்லையா? அது போலதான் பாத்தீங்கன்னா மத்தவங்க மேல நம்மளால குறை கண்டுபிடிக்க முடியுமே தவிர நம்ம கிட்ட இருக்கிற பிரச்சனையை நம்ம புரிஞ்சுக்கவே மாட்டோம். நம்மளும் தப்பு பண்றோம், நம்ம கிட்ட குற்றம் இருக்குங்கிறத நம்ம உணர மாட்டோம் இல்லையா? அப்படிப்பட்ட விஷயத்த குறிக்கிறதுக்குள்ள ஒரு பழமொழிதான் பாத்தீங்க அப்படின்னா இமை குற்றம் கண்ணுக்கு தெரியாது.